இந்த ரெண்டுமே நம்ம ஜெபத்துல இருக்கணும். அப்ப இப்ப அந்த கடைசி இந்த நாள்ல வந்திருக்கிறோம். இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம திரும்பி பார்த்து நன்றி சொல்லுவது, அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. அப்போ நம்ம நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவது. சும்மா நன்றி நன்றி ஆண்டவரே thanks thanks நன்றி உமக்கு நன்றி சொல்றேன்னா எதுக்கு நன்றி சொல்றீங்க? ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து இருதயத்தில் அதை நினைத்து நன்றி பெருக்கோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து thanks சொல்லும் போது உங்க கண்ணுல கண்ணீர் வடியும். அந்த நன்றி பெருக்குல உங்களுடைய கண்ணீர் வடியும். உங்களுடைய கண்கள்ல இருந்து ஆண்டவர் மேல உள்ள அன்புல நன்றியோடு பாருங்க. அந்த மாதிரி நன்றி சொல்லி இருக்கிறீங்களா? அதற்கு எப்படி சொல்ல, இங்கே தாவீது தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அவருடைய வயதான காலத்துல இந்த சங்கீதத்தை எழுதினதாக வேத அறிஞர்கள் சொல்றாங்க. ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த பாதைகளை நினைத்து பார்த்து அவருடைய கடைசி காலத்துல இந்த மாதிரி எழுதினாராம். அவர் என்ன சொல்றார்? ஆண்டவரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லல. என்ன சொல்றார் பாத்தீங்களா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஆத்துமா கிட்ட பேசுறார், இருதயத்துக்கிட்ட பேசுறார். தாவீது சொல்றார், என் ஆத்துமாவே. உதட்டுல அவர் ஆண்டவருக்கு நன்றி சொல்லல. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, அவர் உனக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறாரு. முழு உள்ளமே, என் இருதயம், என் ஆத்துமா தேவனுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்ல. வெறும் உதட்டுல நன்றி சொல்லுவதல்ல, இருதயம் நிரம்பி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. நீங்க 103ஆம் சங்கீதத்துல 3, 4, 5 வசனங்களை வாசித்தீங்கன்னா, ஏன் நன்றி சொன்ன என் ஆத்துமாவே நீ ஏன் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், அவரை ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றார். 6 காரியங்கள் சொல்றார். தாவீது ராஜா தன் அனுபவத்திலிருந்து 6 காரியம். முதலாவது சொல்றாரு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, அவர் உன் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், அதற்காக அவருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்றார். இந்த 22ஆம் வருஷம், 2022ஆம் வருஷத்துல ஒரு பாவம் கூட நான் செய்யல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது இருக்கீங்களா? யோசித்து பாருங்க. ஒரு பாவம் நான் செய்யல அப்படி சொல்லக்கூடியவங்க. பாவம்னா குடிக்கிறது, வெறிக்கிறது, விபச்சாரம் செய்யறது அதானே இல்லை. நம்முடைய சிந்தனையில, பார்வையில, எண்ணத்துல ஜெபிக்காம இருக்கிறது பாவம். வேதத்தை தியானிக்காமல் இருப்பது பாவம். அது மாதிரி கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் இருப்பது பாவம். வசனத்தின்படி நடக்காமல் இருப்பது பாவம். பெருமை, பொறாமை, எரிச்சல், புறங்கூறுதல், அடுத்தவங்களை குற்றப்படுத்துவது, இப்படி ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல, வீட்டுக்குள்ள டக்குன்னு கோவம் வந்திருக்கோம், முறுமுறுப்பு வந்திருக்கிறோம். நம்ம எல்லாருமே பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிறதுனால ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் அபிஷேகம் பெற்றிருந்தாலும் அப்பப்ப சில பாவ கரைகள் வந்து விடுகிறது.